அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது நாளில் சில முனிசிபாலிட்டிகளை பிடிப்பதற்கு பெரும்படை வேண்டும், பணம் வேண்டும் என்ற திட்டங்களோடு, என்ற எதிர்பார்ப்புகளோடு இஸ்ரேல் காசா சிட்டியை சுற்றி வளைக்க முயற்சி செய்கிறது. ஆனால் நேற்று நெத்தன்யாகுவோட கேபினட்டில் பயங்கர சண்டை. இயால் ஜமீர் ஒரு பக்கம், அவரு கூட இன்னும் ரெண்டு மினிஸ்டர் சேர்ந்துருக்கான். ஒன்று ஃபாரின் மினிஸ்டர் கிடியான் சார், இன்னொன்று deputy minister for security, national security affairs. மூணு பேரும் ஒரு அணி. இதை வந்து ஏறத்தாழ நெத்தன்யாகுவினுடைய அமைச்சரவையில் ஹமாஸ் அணி என்று சொல்லு சொல்லு என்று வர்ணிக்கக்கூடிய அளவுக்கு போய்விட்டது. அவங்க வந்து நேற்று ரொம்ப தீர்க்கமாக ரெண்டு கேள்வியை கேட்டிருக்காங்க. தெருவில் நிற்கக்கூடிய இஸ்ரேலுடைய தெருக்களில் அலையக்கூடிய மக்கள், ஃபேமிலிஸ் டிமாண்ட் ஆன்சர்ஸ், ஹாஸ்டேஜஸோட ஃபேமிலிஸ், அதாவது அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய குடும்பத்தினர் கேள்வி கேட்கிறார்கள். அதை விட பயங்கரமான ஒரு முழக்கம் இயால் சமீரிடமிருந்து வந்தது, ஆர்மி டிமாண்ட்ஸ் கிளாரிட்டி. அங்கே போகிறதுக்கு முன்னாடி காசா சிட்டியை பிடிக்கணும், காசா சிட்டிக்குள்ளால ஒரு சின்ன வீட்டை பிடிக்கணும், அதுக்குள்ளால ஒரு எறும்பை பிடிக்கணும் ஒன்று சொல்லி நீ திட்டம் போடிய, அது வந்து கிளியராக இல்லையே அப்படின்னு கேட்குறான். அவன் கிளாரிட்டி தெளிவு கேட்குறான். அடுத்தால ஒரு அடி நெத்தன்யாகுவுக்கு மேலே அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீ தோற்றுக்கிட்டு இப்போ என்னட்ட வந்து ஒரே நாளில் ஜெயிக்கணும்னு சொல்கிறியா, முடியாதுன்னு இருக்கார். இயால் அமீர் இயால் ஜமீர் இன்னொரு வேலையை செய்திருக்கார். ட்ரம்ஃபோடைய ஏஜென்ட் ஒருத்தன், ஏஜென்ட்னா மினிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பெயர் சொல்ல விரும்பாத ஒருத்தன் சொல்லியிருக்கான், இன்னும் சீக்கிரத்தில் international court of international criminal court Netanyahu arrest பண்ண இருக்கு, அதுக்குள்ளால நீங்கள் ஹமாஸ் அழிச்சிருங்க, இந்த கேப்பை பயன்படுத்தின்னு இருக்கான். அதுக்கு இயால் ஜமீர் சொல்லியிருக்காரு, ஹமாஸ் அழிக்கவே முடியாது, அது இந்த ஷார்ட் டைமில் நிச்சயமாக நடக்காது, அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு நாளாக ஒன்றையுமே செய்ய முடியலை, இனி ஒரு ஒரு மாதத்துக்குள்ளால இல்லை ரெண்டு மாதத்துக்குள்ளாலன்னு சொல்லி எதுவுமே முடியாது இருக்கான். அப்போ அவனை அரசு அவனை வந்து he is wanted, இந்த இதே வார்த்தையை பயன்படுத்தியிருக்கான் அவன். அவன் யார், ட்ரம்புடைய ஆள், he is wanted in I C C அப்படின்ட்டுருக்கான். அது ஒரு நெருக்கடியை கொடுக்குது, ஹமாஸ் அழிச்சிருக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கு அது முடியாதுன்ட்டார். இப்படி இயால் சமீர், கிடியான் சார் என்ற ஃபாரின் மினிஸ்டர், ரெண்டு செக்யூரிட்டி, ஒரு செக்யூரிட்டி மினிஸ்டர், ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர், இவ்வளோ வரும். என்ன சொல்கிறாங்கன்னா, ஹமாஸ் ஒரு எக்ரிமெண்ட்டை ஒத்துக்கிட்டான்ல, அதை டக்குன்னு கையெழுத்து போட்டால் எல்லா ஹாஸ்டேஜஸும் வந்துடுவானுவான். உன்னுடைய கம்ப்ளீட் விக்டரிங்கிறது ஒன்றை காப்பாற்றுறது. ஏன்னா அங்கே ஜெருசலம் சிட்டி கோர்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா, யோ நீ இப்படியே தள்ளிட்டு இருக்க முடியாது, நெத்தன்யாகுட்ட இப்படியே தள்ளிட்டு இருக்க முடியாதியா, ட்ரையலை ஃபேஸ் பண்ணு வான்னு கூப்பிடுறான். அப்போ இதுக்கு இந்த யுத்தம், இந்த பயங்கரமான செக்யூரிட்டி, அங்கே ஒரு மினிஸ்டரை கொன்னுட்டேன், இங்கே ஒரு எறும்பையும் பூனையும் கொன்னுட்டேன், இந்த மாதிரி செய்தியை சொல்லியே தட்டி கழிச்சிட்டு இருக்கான். அடுத்தால நேற்று இன்னொரு பெரிய செய்தி, எல்லா ஊடகங்களும் யாரெல்லாம் வந்து ராய்டர்ஸோட செய்தியை, அசோசியேட்டட் பிரெஞ்சு பிரஸ் செய்தியை போட்டாங்களோ, இவங்கெல்லாம் நேற்று அபு உபைதாவை திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. அவர் வந்து உயிரோடு இருக்கிறார், he is back அப்படின்னு. அன்னைக்கு அபு உபைதாவை க கொலை செய்துட்டோம்னு சொன்னோன்னா நம்ம ஊடகங்கள்லாம் என்ன தெரியுமா எழுதிச்சு, அவரை போல உலகத்தில் ஆள் கிடையாது, அவரை இழந்த உடனேயே ஹமாஸ் எல்லாத்தையும் இழந்துரும், இது வரைக்கும் அது ஸ்டன் ஆகி இருக்குது அப்படின்னு. இப்போ அவரை வந்து அவர் அவ்வளோ பெரிய முக்கியமான ஆள் இல்லை, உயிரோட வந்துட்டார், அவர் வந்து செய்தி தொடர்பாளர் தான் அப்படின்னு கொஞ்சம் குறைச்சி எழுதுகிற மாதிரி எழுதுறானுவோ. மீண்டும் அபு உபைதா, இது ஹமாஸோட ஒரு பயங்கரமான சைக்காலஜிக்கல் வார் ஆன் நெத்தன்யாகு. முதல்ல சைலண்டாக இருந்தானோ, ஆனால் அடுத்தால மறுத்தானோ இந்த ரூமரை, இந்த ஆதாரமற்ற செய்தியை பரப்புபவர்களை நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்க. அதை நம்ம சேனலில் தான் சொன்னோம். அது நான் இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன், நம்ம சேனலில் தான் அதை மறுத்திருக்காங்க ஹமாஸ் அப்படின்னு சொன்னோம். ஆனால் இன்றைக்கும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹமாஸ் மறுக்கவும் இல்லை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருங்க. மறுத்தாங்க, நாங்கள் அவதூறை பரப்புபவர்கள் மீது நடவடிக்கையே எடுப்போம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அபு உபைதா திரும்ப வந்ததில் நெத்தன்யாகுக்கு செத்து போயிட்டான். அபு உபைதா உயிர் பெற்று வந்துட்டாரு, நெத்தன்யாகுக்கு செத்து போயிட்டான். இப்போ நம்ம பத்திரிகையில் என்ன எழுதணும், ஜேர்னலிசத்தில் ஒரு தமாஷ் சொல்லுவோம், என்ன தெரியுமா, ஒரு பெரிய விஐபி அன்னைக்கு ஒரு நாள் அந்த பிரிண்ட் மீடியாவுக்கு ஒரு நாள் நிறைய செய்தி கிடைக்கல, நல்ல தலைப்பு செய்தி ஒன்று பரபரப்பாக போட்டால் தானே விற்கும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பணக்காரன், ஊரறிஞ்ச பணக்காரனை செத்து போயிட்டான்னு போட்டான். அவன் நேரே அந்த பத்திரிகை ஆஃபீஸுக்கு வந்து நான் உயிரோடு இருக்கேன், எப்படி செத்து போயிட்டான்னு சொல்லுவான்னு செய்திகளை முந்தி தருகிறோம்னு சொன்னான். என்னைக்கா ஒரு நாள் சாக போகிறல்ல, அதனால் நாங்கள் என்ன தந்துட்டோம்னு. நான் உயிரோடு இருக்கேன் மறுப்பு போட்டேன்னு கேட்டால் நாங்கள் இனிமேல் மறுக்க முடியாது, நேற்று அவ்வளோ பத்திரிகையை விற்றுட்டோம், இனிமேல் வேணா ஒரு வேலை செய்கிறோம், நீங்கள் மீண்டும் உயிரோடு வந்து விட்டீர்கள், உயிர் உயிர்ப்பு மீண்டும் உயிர் பெற்று வந்து விட்டீர்கள், வேணா ஒரு செய்தியை போடுறோம் அப்படின்னு. அதே மாதிரி தான் இப்போ நம்ம பத்திரிகையெல்லாம் சிக்கிட்டு கிடக்கு. மீண்டும் அபு உபைதா அவர் செவ்வாய்க்கிழமை வீடியோ போட்டார், மண்டே திங்கக்கிழமை வீடியோ போட்டாருன்னு கிடக்கு. சரி, அடுத்தது கோலானி பிரிகேட்ஸ். இஸ்ரேல் ரொம்ப பெருசாக பேசிக்கிட்ட கோலானி பிரிகேட்ஸு நேற்று அடித்து நேற்று தரமட்டமாயிருக்கு. அதை வேறு வழி இல்லாமல் இஸ்ரேலுக்கு சாதகமான ஊடகங்களே, பொது ஊடகங்களே என்ன சொல்லுதுன்னா, இவ்வளோ வெல் ட்ரைன்டு இதையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க போராளிகள் அப்படின்னு. அதை அடித்து நொறுக்கினதுக்கு அந்த ஆப்ரேஷனுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா மோசஸ் ஸ்டாஃப், அதாவது மோசஸோட தடி. அதை தூக்கி வீசினோன்னா பாம்பா மாறிச்சு மந்திரவாதிகளுக்கு மத்தியிலேன்னு சொல்லுவாங்க. அதனால் அது ஒரு மேஜிக் ஸ்டாஃப், அது ஒரு மேஜிக் தடி. அந்த மேஜிக் தடியை பேரால் நேற்று ஒரு ஆப்ரேஷனை தொடங்கியிருக்காங்க. அதில் இஸ்ரேலி ஆறு இஸ்ரேலிய guards post in and around Gaza city, Gaza சிட்டியை சுற்றி சுற்றி வளர்த்திட்டு தானே உள்ளே போவானா, அதுக்கு ஆறு போஸ்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கேன். ஆறே அடிச்சு நொறுக்கிறாங்க. ஏக காலத்தில் அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. அடுத்தது அல் காசம் அல் சலாவுதீன் மாஸ்க் ஸ்ட்ரீட்டில் D nine full dozer bulldozer ஒன்று அடிச்சிருக்காங்க. இஸ்ரேலிய ரேடியா வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, நேற்று massive depletion of man power, மனித ஆற்றல் நமக்கு ரொம்ப குறைஞ்சி போச்சு, ஆயுதங்களும் இல்லை. ஏன்னா இப்போ ஆயுதங்களை ரகசியமாக கப்பல் வழியாக கடத்துறதுக்கு எகிப்து, சவுதி அரேபியா இதை பயன்படுத்தினா அதை ஹூத்திஸ் வந்து அடித்து நிமித்திட்டாங்க. ஆனால் ஏர் வழியாக வந்துக்கிட்டு இருக்கு. சில நேயர்களும் அதை கேட்டிருக்காங்க. விமானங்கள் வழியாக ஆயுதங்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அது நேற்று ஒரு ஸ்பெஷல் ஃப்ளைட்டு அமெரிக்காவில் இருந்து வந்தது. பென்குரியன் ஏர்போர்ட்டில் இறங்க முடியாமல் சுற்றிக்கிட்டே இருந்திருக்கு. அப்புறம் வேறு ஏதோ ஒரு ஏர்போர்ட்டில் போய் இறங்கிருக்கு. அப்போ அந்த வான்வழி தாக்குதல் நேற்று ஹூத்திஸ் அதிகமாக இருக்குது, அதை தனியாக பார்ப்போம். அடுத்து அடுத்தால காசா என்கிளேவுக்குள்ளால ராக்கெட் அடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வசதியாக அங்கே உட்காந்து சண்டை போடுவாங்க. இந்த அறுநூற்றி தொண்ணூற்றேழு நாளாகவும் இஸ்ரேல் வந்து ஒரு மாபெரும் நாட்டை இல்லை, ஒரு மாபெரும் சிட்டியை இல்லை, ஒரு மாபெரும் கம் முனிசிபாலிட்டியை பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்து அதுதான் கான் யூனிஸ். ஏன்னா கான் யூனிஸ்லேயும் கான் யூனிஸ் முனிசிபாலிட்டின்னு தான் சொல்லி செய்தி வருது. அப்போ அந்த முனிசிபாலிட்டியை பிடிக்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்ணதில் நேற்று நிறைய அடி வாங்கியிருக்காங்க. அல்சாரா குத்துஸு கான் யூனிஸில் ஒரு இதை போட்டிருக்கான். கொர்னட்டு என்ற மிஸ்ஸில் வைத்து நாங்கள் கொர்னட் மிஸ்ஸில் வச்சு ஒரு தாக்குதல் நடத்தினோம். அது அல் ஜெய்தூன் நெய்பர்ஹுட்டில் ஜெய்தூனில் ஒரு பெரிய தாக்குதல். ரெண்டு தாக்குதலாக சராயால் குட்ஸ் வந்து கான் யூனிஸில் நடத்தியிருக்காங்க. நேற்று மட்டும் பதினேழு தாக்குதலை போராளிகள் நடத்தியிருக்கிறார்கள். பதினேழு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். ஏராளமாக இஸ்ரேலிய இராணுவம் குதிந்திருக்கிற அழிந்திருக்கிறது. அடுத்தது அல் முஜாஹிதீன் பிரிகேட்ஸு ரெண்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதில் இன் அண்ட் அரவுண்டு காசா சிட்டியை சுற்றியே ரெண்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்போ இஸ்ரேலுடைய பிளான் இப்படி பதினாறு தாக்குதலை டீட்டெயிலாக சொன்னால் நிறைய போகும். பதினேழு தாக்குதல் டீட்டெயிலில் சொன்னால் நிறைய போகும். இப்போ இஸ்ரேலு ஒரு பிளான் சொல்லலாம். காசா சிட்டியை பிடிக்கிறதுக்கு ஏழு புள்ளி மூணு பில்லியன் டாலர்ஸ் தேவைப்படுமா. பணம் கிடச்சிரும், அமெரிக்கா அரபு நாடுகள்லாம் கொடுத்துரும். ஏழு பி மூணு பில்லியன் டாலர்ஸ் கிடைக்குமா. அறுபதாயிரம் படம் வேணுமா. இவ்வளவு இருந்தால் காசா சிட்டியாக நோக்குன்னு பிடிச்சிருவாராம். அந்த காசா சிட்டியை பிடிக்கிறதுனுடைய உள்திட்டம் என்னன்னா எண்பதாயிரம் பேரை அங்கிருந்து டிஸ்பிளேஸ் பண்ணணும்.
எட்டு லட்சம் பேரை எட்டு லட்சம் பேரை காசா சிட்டியிலிருந்து வெளியேற்றணும். பத்தாயிரத்துக்கு மேலே போக மாட்டாங்கிறாங்களாம். பத்தாயிரம் பேர் அங்கே இங்கேயும் சிதறி போயிருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு இது கூட நடத்த முடியலை. மே பதினாறுலே காசா சிட்டி பிளானு உள்ளே வந்ததாக சொல்லு அந்த சீக்ரெட் டாக்குமெண்ட்டில் இருக்குது. மே அந்த சீக்ரெட் டாக்குமெண்ட் ஒன்று நம்ம சொன்னோமே, எப்படி இயால் சமீர் எடுத்து வெளியிட்டான், அதை நீ வெளியில் விடாதப்பான்னு சொன்னது, அது மே பதினாறுல இருந்து ஆகஸ்ட் ஆறு வரைக்கும் உள்ள அறிக்கை. அதுலேயே அவன் ஏழாயிரம் பேரை சொல்கிறான், ஏழாயிரம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்துட்டாங்கன்னு. அப்போ இந்த சில நேயர்கள் சொல்லுவது போல் இந்த ஃபிகர் இஸ்ரேல் கொடுக்கக்கூடிய ஃபிகர் ரொம்ப குறைவாக இருக்குது. ஆனால் களத்தில் நடக்கிற ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை கரெக்டாக அந்த ஃபிகருக்கு எவ்வளோ பேர் இறந்தார்கள்ங்கிற கரெக்டான எண்ணிக்கைக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டமானது தான். எப்போவுமே யுத்தத்தில் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கவன் கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவான், தோத்துக்கிட்டு இருக்கக்கூடியவன் கொஞ்சம் குறைவாக சொல்லுவான். அது ஒரு சைக்காலஜிக்கல் ஒர்க் தான். ஆனால் நமக்கு ஒரு கிராஸ் அக்கௌண்ட் இருக்குது. என்ன அக்கௌண்ட்டுனா, இவன் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் என்னுடைய படையில் இருக்காங்கன்னு முதல்ல சொன்னாங்க. ஆனால் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த சில அசஸ்மெண்ட்டு அஞ்சு லட்சம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இருக்கிறார்கள் என்று கணக்கு சொல்லி இருக்கிறது. அதை நாம் விரிவாக நேரம் கிடைக்கும் போது பார்க்கலாம். இப்போ மூணு லட்சத்தி அறுபதாயிரத்தை எடுத்துக்கிடுவோம். இந்த மூணு லட்சத்தி அறுபதாயிரத்தில் அறுபதாயிரம் பேர் இன்னைக்கு திரட்ட முடியலைங்கிறான். இதில் ஒரு ஆயிரக்கணக்கில் வந்து நாங்கள் வரமாட்டோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் லட்சக்கணக்கில் சொல்லவில்லை. லட்சக்கணக்கானவங்க நாங்கள் வரலைன்னு சொல்லலை. அப்போ இந்த அறுபதாயிரமாக குறைஞ்சி போனதுக்கு என்ன அர்த்தம்? நேற்று சேனல் டுவெல் இஸ்ரேல் ரேடியோ எல்லாம் சொல்லியிருக்கு, டிப்ளீஷன் ஆஃப் மேன் பவர், நம்மகிட்ட மனித ஆற்றல் இல்லை என்று சொல்லியிருக்காங்க, எக்யூப்மெண்ட்டும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எங்கே போச்சு? டெய்லி நாலு மர்க்காவா டேங்கா அடித்தான், ஏபிசி அடித்தான்னு சொல்லும்போது எக்யூப்மெண்ட் எங்கே இருக்கும்? இதெல்லாம் ஹமாஸு கையில் இருக்கு. இப்போ ஹமாஸு கையில் இருக்கு. ஆக இந்த அறுபதாயிரம் பேரை உன்னால் திரட்ட முடியல, இன்னும் காசா சிட்டி பிளானை வந்து பிடிக்கிற பிளானை தி முழுமையாக்க முடியலன்னு சொன்னால் அப்போ மூணு லட்சம் பேர் என்ன ஆனான்? நிச்சயமாக இவன் அந்த மார்ச் பதினெட்டில் ஏற்பட்ட எக்ரிமெண்ட்டு, அதுக்கு முன்னாடி ஜனவரி பத்தொன்பதில் ஏற்பட்ட எக்ரிமெண்ட்ல எல்லாம் ஒன்று சொன்னால் லட்சக்கணக்கானவர்கள் காயமடைந்து இருக்கிறார்கள் என்று சொன்னான். எழுபத்தெட்டாயிரம் ஐம்பத்தேழாயிரம் குடும்பங்களுக்கு நாங்கள் செய்தி சொல்லியிருக்கோம், இறந்த செய்தி சொல்லியிருக்கோம்னு சொன்னான். அதுதான் உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ டெசர்டேஷனாக ஆரம்பிச்சிருக்கு, ஆர்மியை விட்டு ஓடுதான் ஆரம்பிச்சிருக்கு, கைது செய்யது ஆரம்பிச்சிருக்கு, ப்ரொட்டஸ்ட் லெட்டர் கொடுக்கறத ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இஸ்ரேலோட இராணுவம் மூணு லட்சத்தி அறுபதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் கூட தேரலைங்கிறதான் உண்மை. ஆனால் அறுபதாயிரம் இருந்து இவன் சொன்னதான், ஆனால் அறுபதாயிரம் இன்னும் சேர்க்க முடியல அவனால். எங்கே பிரான்ஸில் இருந்தோ அமெரிக்காவில இருந்தோ யூதர்களை வந்து ரெக்ரூட் பண்ணக்கூடிய நிலை ஹெரிடிங் ஜூஸ் வரலை. அது இது எதை காட்டுதுன்னா பெரிய அளவில் இறந்திருக்கிறார்கள், காயம்பட்டு இருக்கிறார்கள், இப்போ பிடிக்க வைக்கிறாங்க. இப்போ மூணு இது Wounded, killed, wounded and captured. இதுதான் இந்த எல்லா முக்கியமான ஆதாரபூர்வமான செய்திகளை செய்தி ஸ்தாபனங்களை நமக்கு செய்தி சொல்லுது. மூணு வகை: கொன்னார்கள், காய காயப்படுத்தினார்கள், கைது செய்தார்கள். இப்போ கைது செய்யறது ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்தது நேற்று பெரிய ஆட்டம் ஆடினது ஹூத்திஸ் தான். ஹூத்திஸ் என்ன ஆட்டம் ஆடிட்டாங்கன்னா, கிளஸ்டர் பாம்பு இருக்குல்ல, அது திரும்பியும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க நடத்தின ஏழு தாக்குதல், சில ஊடகங்கள் அஞ்சுன்னு சொல்லுது, ஆனால் நம்ம தெளிவாக எல்லா இதில் இருந்து கலெக்ட் பண்ணல ஏழு தாக்குதல். அதில் கிளஸ்டர் வார்ஹெட்டட் மிசில்ஸு அஞ்செண்ணத்தை அடிச்சிருக்காங்க. ஒரு மேப்பை டிஸ்பிளே பண்ணுது இஸ்ரேலு, எங்கெல்லாம் சைரன் சத்தம் கேட்டுன்னு. முக்கால்வாசி இஸ்ரேலும் அந்த ரெட் கலரில் தான் இருக்குது, ரெட் கலரை போட்டு காட்டுறாங்க. அப்போது சைரன்ஸ் இன் சென்ட்ரல் காசா, அந்த மேப் அல்லாமல் நம்ம இடத்த சொல்லணும்னா சென்ட்ரல் மத்திய மத்திய இஸ்ரேலு, ஜெருசலம், வெஸ்ட் பேங்க் மேற்கரை, இவ்வளவு இடங்கள்லையும் சைரன் சத்தம் கேட்டிருக்கு. பென்குரியன் ஏர்போர்ட்டு பெர்மனெண்ட்டாக மூடி இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு அமெரிக்கன் ஃப்ளைட்டு ஆயுதங்களை ஏற்றி வந்தது, எங்கேயும் இறங்க முடியாமல் சுற்றிக்கிட்டே கிடந்துட்டு பிறகு வேற எங்கேயோ போய் இறங்கியிருக்கு. அந்த இடத்த லொக்கேஷனை சொல்லலை. அப்போ பென்குரியன் ஏர்போர்ட்டு அதை சுற்றி இருந்த ஹெட் குவார்ட்டர்ஸ். அடுத்தது வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு ரெண்டு எண்ணத்தை அடிச்சிருக்காங்க. ஏன்னா இங்கே தண்ணி இல்லாமல் ஆக்கால நீயும் தண்ணி இல்லாமல் இருன்னு தண்ணி கஷ்டம் இஸ்ரேலில் இருக்கிறது. அடுத்தது லீடர்ஷிப் காம்பவுண்ட் அக்கௌண்ட், அங்கே லீடர் லீடர்ஸ்க்கெலாம் வீடு வச்சுருந்தான் பாரு, எங்கே நத்தியானு வீட்டை சுற்றி, அதை அவ்வளவும் அடித்து தாக்கி இருக்கிறாங்க. அடுத்தது பென்குரியன் ஏர்போர்ட்டு வழக்கமான தாக்குதல். ஆனால் நேற்று என்ன ஆகுதுன்னா அதில் ஒரு ஃப்ளைட்டு, அமெரிக்க ஃப்ளைட்டை இறங்க முடியாமல் கஷ்டப்பட்டுருக்கு. அடுத்தது கடல் வழி தாக்குதலில் இஸ்ரேலோட எம்எஸ்சி ஹெச்பிஒய்னு ஒரு ஷிப்பை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. அது நார்தன் ரெட் சீல நடந்திருக்கு. சேனல் பன்னெண்டு அமை வந்து சொல்லுது, இஸ்ரேலோட கப்பல்கள் மெடிட்டரேனியன் சீலையும் இந்தியன் ஓஷன்லையும் கூட வர முடியாத இஸ்ரேலுக்கு வரக்கூடிய கப்பலை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இஸ்ரேல் இஸ்ரேல் ஃப்ளாக்கை போட்டு வர்றதே இல்லை, எவன் அடிப்பாம்னே தெரியல. அதனால் அது இந்த ஈஜிப்சியன் ஃப்ளாக்கு, சவுதி அரேபியாவினுடைய கொடி, எகிப்தினுடைய கொடி, இப்படி சில சமயங்கள் லைபீரியாவுடைய கொடி, இப்படி வேற்று நாட்டுகளுடைய கொடியை கட்டி தான் வருது. அதை கண்டுபிடிச்சி அடிக்கிறான். அதுக்கு அவன் ஏஐஎஸ்ங்கிறான், எங்களுடைய ஆட்டோமேட்டிக் இன்டெலிஜென்ஸ் சிஸ்டம் வந்து அதை கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்கிறான். அடுத்தது இன்னும் அதிகமான கப்பல்கள் தாக்குதலுக்கு உள்ளாகுதுன்னு சொல்லி யார் அடிக்கிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஒரு அறிக்கை விட்டுருக்கு. அடுத்தது அதிகமான ஸ்பைஸை வந்து நேற்று என்ன செய்திருக்காங்க, வேவு பார்ப்பவர்களை கைது செய்திருக்கிறாங்க. கடைசியில் இந்த அமைச்சர்கள்லாம் ஒரு இடத்துல கூடுறாங்கன்னு சொல்லி சனால கூடுறாங்கங்கிற தகவலை, சனா எம் எமனில் கூடுறாங்கங்கிற தகவலை யார் கொடுத்துருக்காங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையின் சார்பில் அங்கே வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடியவங்க. அவங்களில் பதினாலு பேரை டீடைன் பண்ணியிருக்காங்க.
பதினாலு பேரை டீடைன் பிடிச்சி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அன்டோனியோ குட்டரெஸ் வந்து அவங்க அந்த மாதிரி வேலையை செய்ய மாட்டாங்கங்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு யமனில் பட்டினி பசி, லெபனானு கூட நடந்த இது சவுதி ஃபேக்டு, இஸ்ரேலுடைய அமெரிக்காவுடைய தாக்குதல் சவுதி வழியாக வர்றது, இதில் எல்லாம் பஞ்சம் இருக்கு. அதில் வேர்ல்டு கிச்சன் வந்து வேலை செய்து food programme, world food programme சொல்லக்கூடிய உணவு வழங்கும் திட்டம்லாம் அங்கே இருக்குது. இதில் உள்ள தொழிலாளர்களை பணம் கொடுத்து வாங்கி அந்த மினிஸ்டர்கள் எங்கே கூட்டுறாங்கிற தகவல் நேற்று தகவல் சொன்னவனை பிடிச்சி உடனே தூக்கில் போட்டாங்க. இப்போ பதினா பதினாலு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொழிலாளர்களை கைது செய்திருக்கிறார்கள். அடுத்தது லெபனானில் பெரிய தாக்குதல், ஹிஸ்புல்லாவோட யமனில் இருக்கக்கூடிய இன்னொரு அமைப்பு நுஜுபா. நுஜுபாங்கிற அமைப்பு வந்து நாங்களும் ஹூத்திஸு கூட சேர்ந்து நாங்கள் இது வரைக்கும் சேர்ந்து தான் இருந்தாங்க, நாங்களும் தனியாக தாக்குதலை நடத்துவோம் இஸ்ரேலிய கப்பல்கள் மீது என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இது வந்து ஹூத்திஸோடைய தாக்குதல் தான் நேற்று செய்தி ஊடகங்களை அதிகமாக ஆக்கிரமித்து இருந்தது. அடுத்தது வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்கில் இவன் இணைச்சிடலான்னு போகிறான் மேற்கரையில். ஆனால் நேற்றும் நிறைய தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். பதினஞ்சு தாக்குதல் ஹமாஸ் சைடில் இருந்து. அதில் முத்தாய்ப்பாக என்னன்னா, பென்கரை குறி வச்சு ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்கு. பென்கரை அட்டாக் பண்ணிட்டானோ, ஆனால் தப்பிச்சிட்டான். அதாவது இந்த வடிவேல் பாணியில் சொன்னால் மைனூட்டாக லேசாக அப்படி விலகி போயிட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் தப்பிச்சுட்டான். அவனுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் அவனை கொலை செய்வதற்கு அலைகிறது. சின்பத்து சொல்லுது, நாங்கள் தான் அவனை கொலை செய்ய விடாமல் அவரை காப்பாற்றி விட்டுட்டோம்னு சொல்லுது. ஆனால் சின்பத்துக்கே கருத்து வேறுபாடு இருக்கிறது பென்கரோட. ஒன்றில் சின்பத்து செய்யும், அல்லைன்னா அந்த ரெசிஸ்டன்ஸ் பதினஞ்சு பதினாறு இதே. ரெண்டாவது டெல்லவியில் இருந்து அல்குட்ஸ் வரைக்கும் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை ஏற்பாடு பண்ணக்கூடிய இவர்கள் ஏதாவது தாக்குதலை நடத்தலாம். நடத்தி பென்கர் இப்போ உயிருக்கு பயந்து ஓடுறான். நத்தியானுகு பங்கருக்கு போகிறான். சின்பத்து எதுக்குறான், ஏயா பங்கரில் போய் கூட்டம் நடத்துகிற, தேவையில்லை, அவ்வளோ பெரிய ஆபத்து இல்லைன்னு. ஆனால் நத்தியானுகு சின்பத்தை நம்பலை. அதனால் எல்லா இடமும் பங்கர்லேயே போய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். இருபது லட்சம் பேர் நேற்று பதுங்கு குழிக்கு போயிருக்காங்க இஸ்ரேலில், யமனுடைய தாக்குதலுக்கு பயந்து இவன் பங்கருக்கு போயிருக்கான். இந்த அளவுக்கு தான் அங்கே உள்ள செக்யூரிட்டி ஏற்பாடுகள் இருக்கிறது. நம்ம அந்த மீடியா ப்ரொட்டஸ்ட் ஒன்றை பற்றி சொன்னோம். அந்த மீடியா ப்ரொட்டஸ்டில் நம்ம முதல்ல நாற்பது நாடுகள் கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனால் ஆக்சுவலாக கலந்துக்கிட்டது ஐம்பதுன்னாங்க. இன்னைக்கு எழுபது நாடுகளில் இருந்து கலந்து கொண்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். முந்நூறுக்கும் அதிகமான ஊடகவியலாளர்கள் கலந்துருக்காங்க. பெல்ஜியம் வந்து இண்டிபெண்ட் பாலஸ்தீனை வந்து ரெகக்னைஸ் பண்ணிட்டு, சைனா நேற்று நியூக்ளியர் ஆர்ம்ஸோட ஒரு பெரிய விடுதலை பெரேடு நடத்தியிருக்கிறது. அது எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாசிர்தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.